Good morning, praise Lord, welcome to this video. நான் சிறு வயதுலேருந்து கர்த்தருடைய சபையில் விசுவாசியாக சண்டே கிளாஸ்லேருந்து வளர்ந்து வரேன். ஏஜி சபையில் பல போதகர்களை நான் அவங்கக்கிட்ட இருந்து கற்றுக்கொண்டிருக்கிறேன். அதை நான் பயிற்சிக்கக்கூடிய, அனுபவித்து ரசித்து பயிற்சிக்கக்கூடிய பாடங்கள், சந்தோஷம் தரக்கூடிய பாடங்கள் இருக்குது. கர்த்தரும் என்னை அறிகிறார். சாத்தான் கூட என்ன தெரியும். பல பேருக்கும் என்ன தெரியும். நான் கர்த்தருடைய பிள்ளையாக இவ்வளோ காலம் நான் இருப்பது பெரிய அற்புதமாக இருக்குது. தூதர்கள் எனக்கு பாதுகாவலராக இருக்கிறாங்க. கஷ்டமான சூழ்நிலைகள் போக நேரிடும் அப்படிலாம் சொல்லியிருக்கிறாங்க. மத்தேயு 18:10 பார்த்திங்கன்னா, இந்த சிறியரில் ஒருவனையும் அற்பமாக எண்ணாத படிக்க எச்சரிக்கையாக இருங்கள், அவர்களுக்குரிய தேவதூதர்கள் பரலோகத்திலே என் பரமபிதாவின் சமூகத்தை எப்போதும் தரிசிக்கிறார்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். விதமாக இந்த சிறியரில் ஒருவனாகிலும் கெட்டுப்போவது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவின் சித்தம் அல்ல. மனம் திரும்புகிற ஒரே பாவி நிமித்தம் பரலோக ராஜ்யத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாய் இருக்கிறது. இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடித்த வசனங்கள். அதில் வந்து மல்கியா 2:7 பார்த்திங்கன்னா, ஆசாரியனுடைய உதடுகள் அறிவை காக்க வேண்டும், வேதத்தை அவன் வாயிலே தேடுவார்களே, அவன் சேனைகளுடைய கர்த்தரின் தூதன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஸோ இதனால் கர்த்தர் நிறைய முறை என்ன இது மாதிரியான தூதர்களை சந்திக்க வைத்திருக்கிறார். அதில் ஒரு போதகரோடு நான் கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள் நான் அவருடைய சபையில் நான் இருந்தேன். அவர் வந்து காலையில் 5 மணிக்கு ஒரு ஜெபத்தை வைப்பார். அதில் நான் ரெகுலராக போவேன். சனிக்கிழமை தோறும் ஃபாஸ்டிங் ப்ரேயர் அதுக்கெல்லாம் போவேன்.
அதில் ஒரு நாளில் வந்து கர்த்தர் என்ன சொன்னதுனால நான் வந்து காலை ஜெபத்தில் போயிட்டு எங்களுக்குள்ள அதை கிரியை செய்கிற அவிசுவாசத்தை கொண்டு வருகிற ஆவிகள், பலவீனப்படுத்துகிற ஆவிகள், பயத்தின் ஆவிகள் இதெல்லாம் கட்டி நாங்கள் பாதாளத்துக்கு அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு சிறு கூட்டமாக நாங்கள் ஜெபித்து கொண்டிருந்தோம். அதுபோல் நாங்கள் ஜெபித்தோம். அதுபோல் நம்ம சில காரியங்களை நம்ம கட்டி பாதாளத்துக்கு அனுப்பாட்டி அவைகள் நம்மளை ஆட்சி செய்யக்கூடிய நிலைமைகள் வரும். உதாரணத்துக்கு விபச்சார ஆவி, நம்ம விபச்சார ஆவியினால தான் நம்ம அந்த மாதிரியான சோதனைக்கு ஆட்படுறோம். அதுபோல் அப்படிப்பட்ட ஆவிகளை வந்து நம்ம கட்டி பாதாளத்துக்காக அனுப்புவது அவசியமாக இருக்குது. அதேமாதிரி மத்தேயு 18:18 பார்த்திங்கன்னா, பூலோகத்திலே நீங்கள் எவைகளை கட்டுவீர்களோ அவைகள் பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும், பூலோகத்திலே நீங்கள் எவைகளை கட்டவிழ்ப்பீர்களோ அவைகள் பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இதுவும் நம்ம பயிற்சிக்கக்கூடிய ஒரு வசனம். அல்லாமலும் உங்களில் 2 பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ளப் போகிற எந்த காரியத்தை குறித்தாகிலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது உங்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏனெனில் 2 பேராவது 3 பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கிறேன் என்றார். அதுபோல் இதெல்லாம் நம்ம பயிற்சிக்கக்கூடிய வசனங்கள். அது யார் பயிற்சிக்கலாம், எப்போ இந்த ஜபங்கள் நிறைவேறும் அப்படின்னா, அந்த நம்ம ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. கிறிஸ்துவுக்குள் இருந்தால் தான் இதெல்லாமே வேலிடாக ஆகும். அதில் இல்லை அப்படின்னு நியாயப்பிரமாணத்துக்குள்ளே போயிட்டோம்னா இவைகள் நடப்பதில்லை. அதனால தான் ஜனங்கள் வந்து கர்த்தர் நான் என்ன ஜெபம் பண்ணாலும் கண்ணீர் விட்டாலும் அவர் என்னுடைய ஜெபத்தை கேட்கறதில்லை அப்படின்ற முடிவுக்கு வராங்க. நம்ம கிறிஸ்துவுக்கு உள் ஜீவிக்காதது தான் நம்முடைய ஜெபங்கள் கேட்காதபடி தடையாக இருக்குது. அதனால் நம்ம ஜெபம் கேட்கப்படுவதை பாவம் வந்து தடை செய்யும். இது வந்து கைலாச மகாரிஷி அப்படின்னு ஒரு புஸ்தகத்தில் நான் படித்தேன். ஒருத்தர் போய் அந்த ரிஷிக்கிட்ட வந்து கேட்குறாரு, இன்னார் வந்து இந்த ஜெப குறிப்பை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் சொன்ன வார்த்தை தான் இது.
இவர் பர்டிகுலர் பாவத்தை அவர் செஞ்சிட்டு இருக்கார். பாவத்தை விட்டால் ஒழிய அவர் என்ன ஜெபம் செஞ்சாலும் இந்த ஜெபம் கேட்கப்படுவதை அந்த பாவம் வந்து தடை செய்யும் அப்படின்னு அவர் சொன்னதாக அந்த இதில் இருக்கு. ஸோ நம்ம ஜெப விண்ணப்பங்கள் கொடுக்குறவங்களா மட்டும் இருந்தால் பத்தாது, நாமளே ஜெபிக்கிறவர்களாகவும் நம்முடைய ஜெபத்துக்கு கர்த்தர் கரத்துலேருந்து பதில்களை வாங்குறவங்களாகவும் நம்ம வளர்வது அவசியமாக இருக்குது.